முதலாவது கேள்வியாக, ஓதத் தெரியாதவர்கள் தொழுகையில் பார்த்து ஓதலாமா என்ற கேள்விக்கு பதிலளிக்கையில், குர்ஆனையோ மொபைலையோ பார்த்து ஓதும்போது நெஞ்சில் மீது கை வைத்தல் என்ற சட்டம் விடுபடுகிறது என்றும், அது அல்லாமல் நமக்கு முன்பு டிவியிலோ குர்ஆனிலோ நெஞ்சின் மீது கையை வைத்துக்கொண்டு பார்த்து ஓதலாம் என்று குறிப்பிட்டீர்கள். ஆனால் தொழுகையின் சட்டங்களில் ஒன்றாக கேமரா நிற்கும் போதோ ருக்குவிலோ அத்தஹியாத்து இருப்பிலோ தொழுகையாளியின் பார்வை நெற்றி எவ்விடத்தில் சுஜூதிற்கு வைக்கப்படுமோ அவ்விடத்தில் இருக்க வேண்டும் என்று உள்ளது. அது பிராக்கெட்டில் போட்டு ஒருவேளை தவறாக போதிக்கப்பட்டு உள்ளதா என்று கேட்கிறாரு அப்துல் காதிர், சவுதி அரேபியாவிலிருந்து அல் ஜுபைல் நகரத்திலிருந்து கேட்கிறாரு. என்ன கேட்கிறாருன்னா, நம்ம தொழுகையில பார்த்து ஓதலாமான்னு கேட்டாங்க. பார்த்து ஓதுறதுல பிரச்சனை இல்லை, ஓதுறதுல ரெண்டு அடங்கும். நீங்கள் ஒரு ஸ்கிரீனை போட்டு ஒரு எழுதி வைத்து படித்தால் அது வந்து ஓதுறதுக்கு மாற்றம் கிடையாதுன்னு சொன்னோம். அதில் எதிர்கேள்வியாக இவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டால், சஜிதா செய்வோம்ல இடம், அங்கே தானே பார்வை இருக்கணும், அப்படித்தானே மார்க்கத்தில் சட்டம் இருக்குது. ருக்கு செய்யும் போதும் இந்த கண்ணு வந்து அங்கே தான் பார்க்கணும், சஜிதா செய்யும் போதும் அங்கே தான் பார்க்கணும், அத்தஹியாத்தில் இருக்கும் போதும் அந்த நெத்தி எங்கே வைப்போமோ அதை தான் பார்க்கணும், நிற்கும் பொழுதும் அதை தான் பார்க்கணும்னு சட்டம் இருக்குது. அப்போ அதை பார்த்து ஓதும் போது அது மீறப்படுகிறது என்று கேட்கிறார். இப்படி பார்த்தோம்னா இப்படி பார்க்க முடியாதுல்ல, தரையை பார்த்து தான் தொழணும்னு இருக்கும் பொழுது, அப்போ நீங்கள் டிவியை பார்த்து அல்லது மேலே எழுதி வைத்து பார்த்து படிக்கும் பொழுது அந்த சஜிதா செய்யும் இடத்தை பார்க்க வேண்டும் என்கிறது அடிபடுகிறது என்பது அவருடைய கேள்வி. ஆனால் மார்க்கத்தில் வந்து சஜிதா செய்கிற இடத்தை பார்க்கணும் என்று எந்த சட்டமும் கிடையாது. ஆனால் எல்லா வகுப்புல எல்லா குரூப்பில் உள்ளவங்களும் அப்படிதான் சட்டம்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். எந்த பிரிவினராக இருந்தாலும் சஜிதா செய்யும் பொழுது நம்ம நெற்றியை வைக்கவும்ல அந்த இடத்தை பார்க்கணும், நிற்கும் போது அந்த இடத்தெல்லாம் கண் இருக்கணும், இப்படிதான் பார்க்கணும் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அது நீண்ட நெடுங்காலமாக இப்படித்தான் அந்த தொழுகை முறையின்ற எல்லாருமே சொல்லி கொண்டிருக்கிற காரணத்தினால் இந்த கேள்வி வைக்கப்படுகிறது. ஆனால் நம்ம தொழுகையில் நிற்கும் பொழுது இப்படி நேராக பார்க்கறது, இப்படி பார்க்கறது, இப்படி பார்க்கறதுலாம் கூடுமான்னு கேட்டால் கூடும் என்பதற்கு நிறைய ஆதாரம் இருக்கிறது. அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த ஒரு சட்டம் வந்து அடிபட்டு போயிடும். என்ன ஆதாரம் இருக்குன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒருத்தர் வந்து ஒரு அலங்கரிக்கப்பட்ட ஒரு ஆடையை கொடுக்குறார். அதை அணிந்து கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகிறாங்க. இது புகாரியில 752வது ஹதீஸில் இருக்கிறது. அப்ப தொழும்போது அவங்க அந்த அந்த டிசைன் போடப்பட்ட ட்ரெஸ்ஸை போட்டு தொழுகிறதுனால அவங்க அதையே பார்க்குறாங்க. அந்த ட்ரெஸ்ஸை பார்க்கும் பொழுது அவங்களுடைய கவனத்தை வந்து அது திசை திருப்புது. உடனே தொழுது முடித்த உடனே அதை கலட்டி அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துருங்க, வேற ஒன்று வச்சிருப்பார் அதை வாங்கிட்டு வாங்க, இதை ரெண்டு வச்சிருந்திருப்பார் போல இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது இந்த சகலத்தினி ஆலாமு ஹாதிஹி, இந்த ஆடையுடைய அந்த டிசைன்கள் வந்து என்னை வந்து கவனத்தை திருப்பி விட்டது. இது ஹபூ பிஹா இலா அபி ஜஹமின், இதை வந்து நீங்க அபூ ஜஹமிட்ட கொண்டே கொடுத்துருங்க. போத்தூபி அம்பிஜானியத்தின், வேற ஒரு இந்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. இப்ப நம்ம இதை கவனிக்கிற விஷயம் என்னன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பண்ண அந்த டிசைன் போடப்பட்ட ஒரு வேலைப்பாடு செய்யப்பட்ட ஆடை அணிந்திருக்கிறார்கள் வைங்க. அப்ப சஜிதா செய்யற இடத்தையே பார்த்திருந்தாங்கன்னு சொன்னா இது கவனத்துக்கு வராது, பார்க்க முடியாது. அவங்க அணிந்திருந்த ஆடை அவங்களே பார்க்கறாங்க என்று சொன்னால் அந்த சஜிதா செய்யும் இடத்திலிருந்து பார்வை விலகி இந்த கையிலையோ இந்த பக்கமோ அந்த பக்கமோ அவங்க உடம்புல போட்டிருக்கிற சட்டையை தான் அந்த ட்ரெஸ்ஸை தான் பார்த்துருக்குறாங்க. அப்ப என்ன பார்க்கலான்னு வழங்குறது, சஜிதா செய்யும் இடத்தையே பார்த்தார்கள்னா அப்படி தள்ளி போகுது. இதை பார்த்தா இன்னும் கொஞ்சம் கீழே வர வேண்டி இருக்கிறது. அப்ப அந்த பார்வை வந்து அந்த இடத்தில் தான் நிலைகுத்தி நிற்கணும் என்பது கிடையாது என்பதை இந்த புகாரி 752வது ஹதீஸிலிருந்து நம்ம அறிந்து கொள்ளலாம். அதே மாதிரி வந்து 742வது ஒரு ஹதீஸ் இருக்குது. அந்த ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்கு சஜிதாவையில் கேமையெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கிறங்க, நீங்கள் ருக்குவையும் கரெக்டாக செய்யுங்க, சஜிதாவையும் நீ கரெக்டாக செய்யுங்க. நான் வந்து என்ன செய்வேன்னு கேட்டால், சஜிதா செய்யும் போது நீங்கள் ருக்கு சஜிதா செய்யும் பொழுது நான் அப்படி பின்புறமாக உங்களை நான் பார்ப்பேன் அப்படிங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அகீமுர் ருக்குவா வ சுஜூத, ருக்கு சஜிதாவை சரியாக செய்யுங்கள். இப்போ வல்லாஹி அல்லாஹ்வின் மீது ஆணையாக, இன்னீல அராக்கும் மின்பாதி, எனக்கு பின்புறமாக நான் பார்ப்பேன். பின்புறமாக மின்பாதி லஹரி, முதுகுக்கு பின்புறமாக நான் பார்ப்பேன். இதா ரக்காத்தும் சஜத்தும், நீங்கள் ருக்கு செய்யும் போதும் சஜிதா செய்யும் போதும், இப்போ ருக்கு செய்யணும்னு வைங்களேன், அப்ப பின்னாடி உள்ளவனை பார்க்க முடியும் குனிஞ்சி. அப்ப இந்த பார்வை இங்கே நிலைகுத்தி இருந்துச்சுன்னு சொன்னா பின்பக்கம் பார்க்க முடியாது. ருக்கு செய்யும் பொழுது ரசூல்லா என்ன செய்வாங்கன்னா, அந்த மக்கள் கரெக்டா செய்யறாங்களான்னு இப்படி பார்ப்பாங்க. பின்பக்கம் ருக்கு செஞ்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும், அடுத்த லைனை பார்க்க முடியும். இந்த மாதிரி பார்ப்பேங்கிறாங்க. அதனால நான் பார்த்து கரெக்ட் பண்ணிக்கிறேன், அதனால நீங்க ஒழுங்கான முறையில் ருக்கு சஜிதாவை செய்யுங்கள்ங்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஜிதா செய்யும் இடத்தை பார்க்காமல் இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு ஆதாரமா இருக்கிறது. அதே மாதிரி வந்து அந்த கஅப் இப்னு மாலிக் சஹாபியுடைய வரலாறு உங்களுக்கு தெரியும். அந்த 3 பேர் வந்து போருக்கு போகாதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 பேரை விளக்கம் செஞ்சு வச்சிருந்தாங்க. சமூக புறக்கணிப்பு செய்து வைத்திருந்தார்கள். அந்த 3 தோழர்களும் என்ன செய்யல, போக வசதி இருந்தும் வாய்ப்பு இருந்தும் போருக்கு செல்லாம இருந்து விட்டார்கள். நிறைய பேர் அந்த போர்ல கலந்து கொள்ளாட்டாலும் மற்றவங்களாம் நடிச்சு பொய் சொல்லி ரசூல்லா ஏமாத்திட்டாங்க. இவங்க 3 பேரும் என்ன செய்யலன்னு கேட்டா ஏமாத்தல, இல்ல நாங்க வசதி தான் இருந்துச்சு, இந்த அப்பவும் அந்த அப்பவும் தான் செஞ்சிட்டோம், போருக்கு வராமல் இருப்பதற்கு ஒரு நோய் நொடி போன்ற காரணங்கள்லாம் எங்களுக்கு இல்லை என்று உள்ளதை சொல்லிட்டாங்க. உள்ளதை சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 3 பேரையும் நீங்க வந்து யாரும் எந்த பேச்சும் வச்சுக்கிற வேண்டாம், அவங்களோட தொடர்பு வச்சுக்கிற வேண்டாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதை ஏறக்குறைய சமூக புறக்கணிப்பு மாதிரி செஞ்சிட்டாங்க. அவங்க வீட்டிலே முடங்கிட்டாங்க. தொலை வருவாங்க, யார்ட்டையும் பார்த்தா சலாம் சொன்னா யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க, யாரும் இந்த 3 பேர்கிட்ட பேச மாட்டாங்க. இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வந்து அவங்க ரொம்ப ஒதுக்கப்பட்டிருந்தாங்க. பிறகு அல்லாஹ் வந்து அவங்களுக்காக ஒரு வசனத்தை இறக்கி அல்லாஹ் வந்து மன்னித்து விட்டான்னு சொல்லி வரும்பொழுது தான் அவங்கள சேர்த்து கொண்டாங்கன்னு வைங்களேன். அது பெரிய விஷயம். அந்த நேரத்தில் கஅப் இப்னு மாலிக் என்ன செய்யறாருன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்க, மனசுல என்ன இருக்குன்னு அறிந்து கொள்வதற்காக நான் வேணும்னு போய் என்ன செய்வேன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல போய் நின்று நான் தொழுவேன். இவர் சொல்றாரு, நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அருகில் போய் நின்று நான் தொழுவேன். தொழும்போது சாரி குஹுன் நதுர, நான் வந்து அவங்கள ஒரு திருட்டு பார்வை பார்ப்பேன். தக்பீர் கட்டிக்கிட்டு இப்படி பார்ப்பார், அதை அங்க பார்க்க மாட்டாராம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பக்கத்தில் நின்று கொண்டு நம்மளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எது கவனிக்கிறாங்களா, என்ன மாதிரி இருக்கிறாங்கன்னு பார்க்கறதுக்காக வேண்டி அப்படியே கொஞ்சம் திருட்டு பார்வைன்னு என்ன அர்த்தம், அவர் ஒரு சைடு பார்வையா பார்க்கறது, அந்த மாதிரி நான் பார்ப்பேன். அப்புறமேல் பார்த்துட்டு நான் மறுபடியும் தொழுகையில ஈடுபட ஆரம்பித்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன ஏன் பக்கம் அவங்க திரும்பி பார்ப்பாங்க, அதையும் பார்க்கிறார் சைடில். இவர் இப்படி திரும்புறாருன்னு என்ன செய்வாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவரை பார்ப்பாங்களாம். அப்ப ஒய்தா இல்தஃபத்து நஹவு ஆரல் அன்னி, நான் ரசூல் பக்கம் லேசா திரும்பும்போது அவங்க திருப்பிக்கிடுவாங்களாம். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் மேல பிரியமா தான் இருக்கிறாங்க, ஒரு தண்டனைக்காக கொடுக்குறாங்க, பிறகு ஒரு வெறுப்புலாம் இல்லை என்பதை அறிந்து கொள்வதற்காக வேண்டி இப்படி செஞ்சாரு கஅப் இப்னு மாலிக்கே சொல்றாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் நிச்சயமான கோபத்தில் இருக்கிறாங்களா, இனிமே காலத்துக்கு நமக்கு மன்னிப்பு கிடையாதா அப்படிங்கிற அறிந்துக்கிறதுக்காக வேண்டி நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருகில போய் நின்று நான் தொழுவும் போது என்ன செய்வேன், இப்படி சைடு பார்வை பார்ப்பேன். அப்ப இப்ப சைடு பார்வை பார்த்தா என்ன அர்த்தம், கொஞ்சமாச்சும் இப்படி தலை திரும்பணும் லேசா. அப்படி லேசா திரும்புறதுன்னு வரும் பொழுது இங்கே பார்த்தாங்கிறது இல்லாம பார்க்காம இருந்திருக்காங்களே, அது வந்து புகாரியில 4418 பெரிய ஹதீஸு. அது அந்த துணுக்கு அந்த செய்திக்குள்ள இது வரும். 4418வது ஹதீஸில் இந்த செய்தி அவர் என்னென்ன மாதிரிலாம் அவர் பாதிக்கப்பட்டார், எவ்வளோ இந்த ஒதுக்கி வைக்கப்பட்டதுனால அவர் என்ன மாதிரி சங்கடப்பட்டார் என்று எல்லாம் ஒரு கவலையோட கண்ணீரோட அவர் வர்ணிப்பார். அந்த சம்பவத்தினுடைய தொடர்ச்சியில இந்த விஷயத்தையும் சொல்லுவார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இவரை ஒரு சைடா பார்த்திருக்கிறாங்க, அவர் ரசூல்லா பார்த்திருக்கிறார். எப்படி பார்த்திருக்கிறாங்க, தொழுதுகிட்டு இருக்கும் போதே இப்படி பார்க்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பார்த்தாங்கன்னு சொன்னா இது வந்து சஜிதா செய்யற இடத்தை தான் பார்க்கணும் என்று சட்டம் கிடையாது, அதுல இருந்து விளங்கி கொள்கிறோம். அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு ஹப்பாபுங்கிற சஹாபிட்ட வந்து கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, லுகர் அசர் தொழுகையில் நீங்கள் ரசூல்லாவோட தொழுது இருக்கிறீங்க, லுகர் அசரில் ஏதாவது ஓதுவாங்களா அவங்க? எதுக்கு அப்படி கேட்குறாங்க? லுகர் அசர் தொழுகையில் வந்து சத்தம் இல்லாமல் தொழுகிறது தான் பார்க்குறோம். நம்ம பள்ளிவாசலுக்கு போனோம்னு சொன்னால் ஃபஜிர் தொழுகையில் சத்தம் போட்டு இமாம் ஓதுவார். லுகர் அசரில் சத்தம் போட்டு ஓத மாட்டார். மகரிப் இஷாவில் சத்தமாக ஓதுவார். அப்போ லுகர் அசரில் சைலண்டாக நிற்கிறாங்கல்ல, இவர் என்ன விளங்கிறாரு? அடுத்த தலைமுறையை சேர்ந்தவர் சஹாபிட்ட கேட்கிறாரு, இந்த லுகர் அசரில் சும்மா நிற்கிறோமே, அப்போ ரசூல்லா காலத்தில் சும்மா நிற்பாங்களா, இதை ஓதுவாங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ அந்த ஹப்பாபு சொல்றாரு, ஓதுவாங்களா, லுகர் அசர்லையும் ஓதுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் கேட்கிறாரு, ஓதுவாங்கன்னா எப்படி உங்களுக்கு தெரியும்? சத்தம் இல்லாமல் ஓதுற ரக்காத்து, சத்தம் இல்லாமல் நிற்கும் பொழுது ஓதுவாங்கன்னு எப்படி தெரியும்? பிம குன்தும் தாரிஃபோன தாலிக்க, இதை எப்படி நீங்க அறிஞ்சிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது கால் அவர் சொல்லுகிறாரு, பி இல்திராபி லிஹியத்திஹி, அவங்களுடைய தாடி அசைவை வைத்து நாங்கள் லஹியத்திஹின்னு வருது, லஹியத்துனா தாடை, லிஹியத்துனா தாடி, ரெண்டு ஒன்று தான். தாடி, அந்த தாடி ஒட்டிக்கிற இடத்துக்கு பிறகு தாடை, தாடை அசைவை கொண்டு நாங்கள் அறிந்து கொள்வோம். அப்போ ஒரு ஆள் சத்தம் இல்லாமல் ஓதுனா கூட ஓதும்போது வாய் அசைப்பாங்கல்ல, வாய் அசையும் போது தாடை அசையும்ல, இந்த தாடை ஏறிய அது அப்போ இங்கேருந்து அதை பார்க்குறாரு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாமா நிற்கிறாங்க, மாமூமா நிற்கிற ஆட்கள்லாம் யாரை பார்க்குறாங்க? அதை பார்க்கல, கீழே சஜிதா செய்யும் இடத்தை பார்க்காம நல்லா நிமிர்ந்து ரசூல்லாவுடைய தலையை பார்க்குறாங்க. அப்போ ரசூல்லாவுடைய தலையை பார்க்கும் பொழுது அந்த தாடை அசைகிறது அவங்களுக்கு தெரியுது. அப்போ தாடை அசைகிறதுனா ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க, ஓதாம இருந்தா சும்மா இருப்பாங்க. அப்படியே ஓதிக்கிட்டு இருந்தா வாய் அசையும் பொழுது தாடை எல்லாம் அசையும். அந்த அசைவது இவங்களுக்கு சைட்ல இருந்து பார்க்கும்போது தெரியும். தெரிகிறத வைத்து என்ன கருதி கொள்ளுங்கிறாங்க, லொஹர் அசர்ல வந்து பின்பற்ற ஆளுக்கு தான் ஓத வேண்டியது இல்லையே தவிர, அதுவும் ஓதணும், அல்ஹம்சுரா ஓதணும். இமாம் வந்து ஓதணுமான்னு கேட்டா ஓதணும், ஓதுனாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி இருக்கிறார்கள். இப்ப பிரச்சனை அது அல்ல, ஓதணுமா ஓத வேண்டாமாங்கிறது அல்ல பிரச்சனை. இப்ப என்ன பிரச்சனை என்று கேட்டா, அதாவது இந்த பின்னாடி நிற்கிறவருடைய பார்வை சஜிதாவுக்கு போகாம எதை நோக்கி போகுது? ரசூலுல்லாஹ்வுடைய தலையை நோக்கி போகுது. தலையை நோக்கி இந்த டிகிரி வந்துடும், நேரடியாக வந்துடும். அது ஒரு 90 டிகிரி சாயன பார்வை, அந்த அளவுக்கு சாயாம நான் நிமித்தி இப்படி பார்க்கறது. ஒரு இமாமை இப்படித்தானே பார்க்க முடியும். சஜிதாவே செய்யற இடத்த பார்த்தா இப்படி, இமாமை பார்த்தா இப்படி. அப்ப அந்த சஜிதா செய்யும் இடத்திலிருந்து பார்வை நிலைகுத்தி நிற்காம மேல் நோக்கி இருந்தா தான் இமாமை பார்க்க முடியும். அப்படி பார்த்துருக்குறாங்க என்பதை புகாரியில் நிறைய வருது. புகாரியில் 746வது ஹதீஸில் நீங்க அதை பார்க்கலாம். அதே மாதிரி வந்து ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, தொழுகையில சிலதுக்கு தான் தடை இருக்கு. என்ன தடைன்னு கேட்டா, இப்படி வானத்தை நோக்கி பார்க்கக்கூடாது. இப்படி பார்க்கலாங்கிறது வந்து இப்படி இப்படி பார்க்கலாம், இப்படி பார்க்கலாம், இப்படி போயிடக்கூடாது. அதுல இருந்து என்ன விளங்குதுன்னா, அது அல்லாத அளவுக்கெல்லாம் வச்சுக்கலாம். பார்வை வந்து கீழே இருக்கலாம், இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கக்கூடாது. இந்த அண்ணாந்து பார்க்கறது இருக்குல்ல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நமக்கு என்ன தடை இருக்குன்னு கேட்டா, புகாரில் 750வது ஹதீஸில் வருகிறது, மாபாலு அக்வாமின் எர்ஃபவுன் அபுசாரஹும் இலசமாயி ஃபி சலாத்திஹிம், தங்கள் தொழுகையில வானத்தை நோக்கி தங்களுடைய பார்வைகளை உயர்த்துகிறார்களே, அவங்களுடைய நிலைமை என்ன ஆகும்? இதை விட்டு அவர் தவிர்த்து கொள்ள வேண்டும், இல்லைன்னா அவருடைய பார்வை பறிக்கப்பட்டு விடும் என்றெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறாங்க. நம்ம இறைவனுக்கு முன்னாடி நிற்கிறோம் என்று சொல்லும் பொழுது எதை இப்படி இறைவனை நேராக நின்று பார்க்குற மாதிரி ஒரு அர்த்தம் வரும்ல, அந்த ஒரு அர்த்தம் வரக்கூடாது என்பதற்காகவோ என்னவோ மேல் நோக்கக்கூடாதுன்னு தடுத்துட்டாங்க. தொழுகையில் இருக்கும்போது இப்படி பார்க்கக்கூடாது. அதே நேரத்தில் தொழுகையில் இருக்கும்போது ஒரு அவசியத்துக்கு பார்க்கலாம், மேல் நோக்கி பார்க்கவே கூடாதுன்னு கிடையாது. இப்போ கிரகண தொழுகை தொழுகிறோம், கிரகணம் விலகும் வரை தொழுகணும்ல, அப்போ பார்த்தா தெரியும் விலகிருச்சாண்டு. தொழுதுகிட்டு இருக்கும்போது அந்த விலகும் வரை தொழுகை நீடிக்கிறதாக இருந்தால் ஒரு ரக்காத்து முடியும் போது இப்படி என்ன செய்யணும், விலகிருச்சு விலகலை, அந்த அறிந்து கொள்வதற்காக வேண்டி அது மாதிரியான ஒரு விஷயத்துக்காக வேண்டி செய்யலாம். அல்ல மேலே தடத்தன்னு சத்தம் கேட்குது, ஏதோ ஓடுற மாதிரி, அது ஒரு ஆபத்து ஏதோ வரும் போல தெரியுது, அப்ப மேலே பார்க்கறது தப்பான தப்பு இல்லை. ஒரு காரணத்துக்கு ஒரு தேவைக்கு பார்க்கறது என்பதற்கு வந்து பார்க்கலாம். அது இல்லாம இந்த மாதிரியாக பார்க்கறது வந்து கூடாது, வானத்தை நோக்கக்கூடாது. அப்ப வானத்தை நோக்கக்கூடாது என்பதில் உங்களுக்கு என்ன வழங்குறது? இதுக்கு மேல தாண்டக்கூடாதுன்னு சொன்னா இப்படி பார்க்கலாம், இப்படி பார்க்கலாம், இப்படி பார்க்கலாம், இப்படி பார்க்கலாம், இப்படி பார்க்கலாம்னு வந்துருச்சுல. அதே மாதிரி அந்த சஹாபி சைடில் பார்த்துருக்காருல, இப்படி பார்த்துருக்காருல, அந்த அந்த இமாமையும் சைடாக தான் பார்த்துருக்குறாங்க. நேர முதுகுக்கு பின்னாடி நிற்கிற ஆட்களை பார்க்க இயலாதுல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேருக்கு பின்னாடி ஒருத்தர் நிற்கிறாருன்னு வைங்க, அவருக்கு வந்து தாட அசைவு தெரியாது. தாட அசைவு யாருக்கு தெரியும்னா கொஞ்சம் சைடில் இருக்கிற ஆளுக்கு தான் தெரியும். ஒரு சைடில் இருக்கிற ஆளுக்கு இப்படி பார்க்குறாங்க, ரசூலுல்லாஹ் நேரமும் பார்க்காம இப்படி. அப்போ இந்த மாதிரி பார்த்தால் தொழுகைக்கு பாதிப்பு வருமா? பாதிப்பு வராது. வானத்தை நோக்கக்கூடாதுங்கிறதுக்கு தடை இருக்கு. அதே மாதிரி வந்து திரும்பக்கூடாது. திரும்புறதுன்னா என்ன அர்த்தம்? அதாவது வலது பக்கம் இப்படி, இப்படி இடது பக்கம், அல்லது பின்புறமாக திரும்பி பார்க்கறது. மூணு சைடு இருக்குல்ல, நம்ம நிற்கிறோம் என்று சொன்னால் நமக்கு உள்ள சைடு இது, இதுக்கப்புறம் இப்படி ரெண்டு சைடு இருக்கிறது, இப்படி பேக் சைடு இருக்கிறது. இந்த மூன்று திசைகளுக்கும் நம்ம உடம்பையோ தலையவோ திருப்பலாமான்னு கேட்டா அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்தார்கள் என்று புகாரியில 751வது ஹதீஸில் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து தொழுகையில திரும்பி பார்க்கலாமா என்று கேட்டேன். அப்ப அவங்க சொன்னாங்க, இஹ்திலாசுன் இஹ்தலிசு ஷைத்தானு மின் ஸலாத்தில் அப்தி. தொழுகையில திரும்புறது என்பது ஷைத்தான் வந்து தன்னுடைய அல்லாஹ்வுடைய அடியாருடைய தொழுகையை வந்து என்ன செய்யறான், கெடுக்கிறான், கெடுக்கிற ஒரு காரியம் என்று சொல்றாங்க. அப்ப தொழுகையில திரும்பி பார்க்கறது கூடாது. இப்படி இருக்கிறோம், இப்படி பார்க்கலாம், இப்படி பார்க்கலாம், அவ்வளவுதான். இந்த அதாவது அந்த இந்த பக்கம் இப்படி பார்க்கிறோம்ல, வலது இடது பக்கம் அப்படி திரும்புவது, பின்புறமாக திரும்புவதற்கு தடை. அந்த மூணு திசையும் போகக்கூடாது. நாலு திசையை பிரிச்சுக்கிறங்க. ஒரு திசையை பார்க்கலாம், இப்படி பார்க்கலாம், இப்படி பார்க்கலாம், தொழுதுகிட்டே பார்க்கலாம். இந்த ரெண்டு திசையும் பார்க்கக்கூடாது, இந்த ரெண்டு பின்புறமும் பார்க்கக்கூடாது. இப்படித்தான் நமக்கு தடை இருக்குது. அதுக்கு வந்து புகாரில் 751வது ஹதீஸில் இது இடம்பெற்றிருக்கிறது. அதே நேரத்தில் வந்து ஒரு அவசியத்துக்கு அப்படி கூட திரும்பி பார்க்கலாம். திரும்பி பார்க்கக்கூடாதுதான். திரும்பி பார்க்கறது கூட இப்படி நின்றுட்டே இருக்கிறோம், பாம்பு பாம்பு நல்லா ஒருத்தர் கத்துறான். அப்போ இப்படி திரும்பி பார்த்தானே பாம்புல நம்ம தப்பிக்க முடியும், ஓடணுமா இல்லையா? அதை கண்டினியூ பண்ணுவதா பாம்பு தானான்னு வலது பக்கம் சத்தம் வந்துச்சுன்னா அப்படி தொழுகையில் இருந்துக்கிட்ட பார்க்கலாம். அது ஓடுற அளவுக்குள்ள ஒரு மேட்டரா இருந்துச்சுன்னா ஓடிட வேண்டியதுதான். இல்லை நின்று தாக்கு பிடிக்கிற அளவுக்காக அது வாட்டி நிற்க வேண்டியதான். அப்போ தேவைக்கு திரும்புறது, அதாவது திரும்பவே கூடாதுதான். தேவைக்கு திரும்பலாமான்னா தேவைக்கு திரும்பலாம். தேவைக்கு திரும்புறதுக்கு என்ன, சும்மா திரும்பிடக்கூடாது. ஒரு தேவை ஏற்பட்டுச்சுன்னா என்னது, ஒரு அச்சுறுத்தல், ஒரு பயம், ஒரு விஷயம் ஏற்படும் பொழுது இந்த பக்கம் இருந்து ஒரு சவுண்டு வருதுன்னா அந்த பக்கம் தான் பார்க்க முடியும். இந்த பக்கம் ஏதாவது சவுண்டு வருது, அந்த சவுண்டுல இருந்து நம்ம திரும்பி பார்க்க வேண்டிய தேவை இருக்குன்னு நமக்கு அறிவு சொல்லுது. அப்படி சொல்லும் என்று சொன்னால் அந்த நோக்கத்துக்கு திரும்பினா தொழுகை பாதிக்குமானா பாதிக்காது. இப்ப புகாரில 754வது ஹதீஸ்ல வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கடைசியா உடம்பு சரியில்லாம போயிட்டாங்கல்ல, அப்ப சில நாட்கள் வந்து அவங்க வந்து பள்ளிவாசலுக்கு வரல. அபூபக்கர் தான் தொழுவிக்கிறாங்க, முடியவே இல்லை, அதை எந்திரிக்க முடியல, ரொம்ப முடியாத ஒரு நிலை ஏற்பட்ட பிறகு அபூபக்கர் தான் என்ன செய்யறாங்க, தொழு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்றது இல்லை. அப்போ ஒரு நாள் இந்த மாதிரி வந்து ஃபஜ்ர் தொழுகை நடந்துகிட்டு இருக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, அப்படி ஆயிஷா நாயகி வீட்டில் இருக்கிறாங்க, அந்த திரையை விலக்கி அப்படி பார்க்கிறாங்க. மக்கள் எல்லாம் சப்புல அணிவகுத்து நிற்கிறாங்க, மக்கள் அணிவகுத்து நிற்கிறத பார்க்கறாங்க. அப்ப பத்த பஸ்ஸமே எழுகக்கும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவங்கள பார்த்து ஒரு சிரித்து புன்னகை பூக்குறாங்க, அழகான முறை தொழுகிறாங்களே என்று இது பண்றாங்க. அப்புறம் நக்கஸ் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அலா அகிபைஹி, அதாவது அபூபக்கர் அவர்கள் வந்து என்ன செய்யறாரு, அப்படியே பின்புறமா வர்றாரு. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையை நீட்டுறாங்க, ஒருவேளை அவங்க தான் தொழுகைக்கு வர்றாங்க போல இருக்குது அப்படி சொல்லி அப்படி ரிவர்ஸா வர்றாரு. அவர் தொழுகைக்கு தான் வர்றாங்கன்னு நினைச்சிட்டு அவர் செய்யறாரு. அப்ப அவர் என்ன வெளியே வர்றாங்கன்னு அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, யார் உலக வேணாம் கையை அத்திமு சலாத்தக்கும், உங்க தொழுகையை பூர்த்தியாக்குங்கள் என்ற கருத்துப்பட இப்படி கையை காட்டினார்கள். கையை காட்டிட்டு திரையை மறுபடியும் தொங்க விட்டுக் கொண்டார்கள். அன்றுதான் மரணித்தார்கள். அன்றைய கடைசியில மரணித்து விட்டார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கிற நாள்ல அவங்க வரும்போது சைடுல தான் வாசல் இருக்குது, அங்கேருந்து வர்றாங்க. அபூபக்கர் இங்க இருக்கிறாரு, அவங்க எட்டி பார்க்கறது அவருக்கு தெரியுது, திரும்பினா தான் தெரியும். ரசூலுல்லாஹ்வுடைய ரூம்ல இருந்து அவங்க வர்றாங்கன்னு தெரிஞ்ச உடனே அது வந்து அந்த நேர கிப்லாவுக்கு நேர வீடு இருக்காது, வீடு இருக்கல, ஒரு வலதுபுறமா தான் இருந்துச்சு. இவர் இமாம் நேரம் நிற்பாரு. தொழுதுகிட்டு இருக்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்ற திறந்தோடனே பாக்குறதுன்னா இப்படி தான் பார்க்க முடியும். அப்ப ரசூல்லா வர்றாங்களோன்னு என்ன செய்யறாரு, அப்படியே அவர் ரிவர்ஸ் ஆக பாக்குறாரு. ரிவர்ஸ் ஆக வேணாம், அப்படி இருங்க அப்படின்னு கையை காட்டிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் உள்ள போயிட்டாங்க. நீங்க மரணிச்சிட்டாங்க. அப்ப திரும்பி பார்த்துருக்காங்கல்ல, இது தேவை.
அவர் திரும்பி பார்க்குறாரு, அந்த திரை விலகிறவர் தெரியுது. ஆகா, ரசூல்லா வரும்போது ரசூல்லாவுக்கு நம்ம எப்படி இமாமத்து செய்கிறது என்பதற்காக வேண்டி அவசரமாக திரும்பி பார்க்குறாரு. பார்த்துட்டு ஒரு முடிவும் எடுக்கிறாரு. நம்ம பின் வாங்குவோம், பின் வாங்கிட்டு ரசூல்லாவுக்கு அந்த இடத்த கொடுப்போம்னு சொல்லி பின் வாங்குறதுக்கு நினைக்கிறாரு. ரசூல்லா வேணாங்கிறாங்க. இவ்வளவும் நடந்துருது. இது புகாரில் 754வது ஹதீஸில் நீங்கள் பார்க்கலாம். அப்போ இதில் வந்து என்னன்னு கேட்டால், தொழுகையில் வந்து நமக்கு தடுக்கப்பட்டது என்னன்னா, வலது இடது பின்புறம் திரும்பக்கூடாது, தலையையும் திரும்பக்கூடாது, மொத்த பாடியையும் திரும்பக்கூடாது. இது ஒரு பொதுவான ஒரு விஷயம். ஆகாயத்தை நோக்கியும் பார்க்கக்கூடாது, இது ஒரு பொதுவான தடை. இதில் என்ன விதிவிலக்குன்னா, ஒரு தேவை என்று வரும் பொழுது அப்போ நம்ம திரும்பி தான் பார்க்கணும். ஏதோ ஒரு அச்சுறுத்தல் பயங்கரமாக வருது, ஏதோ ஒன்று எச்சரிக்கை பண்ணுறாங்க, இங்கேருந்து ஒரு சவுண்டு வருது, அப்போ அதை பார்த்துட்டா நம்ம என்ன செய்யணும், அதுக்கு தகுந்தவாறு ஒரு முடிவை எடுக்கணும். அது மாதிரி எல்லாம் வலது பக்கம் ஒருத்தர் நிற்கிறாரு, திரும்ப மயங்கி விழுந்துட்டாரு, அப்போ நம்ம தொழுகை நீடிக்க முடியுமா? பொத்துன்னு சத்தம் கேட்குது, சஃப்புல உள்ளார் விழுந்துட்டா, திரும்பி தான் பார்க்கணும், நெசமா விழுந்துட்டாரா, போய் தொழுகை முடிச்சுட்டு போய் அவரை காப்பாற்றணும், பிறகு தொழுதுக்கிறலாம். அதனால நம்ம பார்த்து ஓதலாம் என்று சொன்னது வந்து இந்த சுண்ணத்தை மீறுறது வர சுண்ணத்து கிடையாது, அனுமதிக்கப்பட்டது தான். அதாவது சஜிதா செய்கிற இடத்தை தான் பார்க்க வேண்டும் என்பது வந்து செய்யலாம், அதைத்தான் செய்யணும்னு சட்டமாக இருந்தா தான் நீங்க பார்த்து ஓதும்போது அந்த சுண்ணத்தை அடிபடுது, இதை பார்க்குறீங்க அதை பார்க்கலையே என்று ஒரு கேள்வி வரும். அந்த ஒரு கேள்விக்கு இடம் இல்லை. அடுத்த ஹதீஸ், அடுத்த கேள்வி.